மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும் அப்படின்னு ஒரு திருவள்ளுவரோட குறள். ஒரு அரசன் வந்து எப்படி ஆட்சி நடத்தணும்னு சொல்லி போதிய அளவில் பெரியவங்க வந்து புத்திமதி சொல்லி இப்படிதான் வழி நடத்தணும் அப்படின்னு சொன்னான்னா ஆட்சி நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா எனக்கு தான் தெரியும் எல்லாமே, நான் நடத்துறது தான் நல்ல ஆட்சி அப்படின்னு சொல்லி தானே கெட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி தான் இதோட அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல நான் ஒப்பிடுறது எங்கன்னா, ஒரு அரசு இன்னைக்கு தமிழக அரசு இருக்குன்னா எதிர்கட்சி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ஆளுங்கட்சி இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா எதிர்கட்சி தான் தீர்மானிக்கணும். ஏன்னா எதிர்கட்சி தான் நல்லது கெட்டது எல்லாத்துமே தீர்மானிக்கணும். ஏன்னா அவங்க தானே இதுல ஏதாவது குறைபாடு இருந்தான்னா நாங்க நெக்ஸ்ட் நாங்க ஆட்சிக்கு வர்றோம்னு சொல்லணும். இந்த ஆட்சியில எந்த ஒரு குறைபாடும் இல்லை அப்படின்னு சொன்னான்னா நீங்க வர்றது அவசியமே இல்லையா, மக்கள் இவங்களை தொடர்ந்து தேர்ந்தெடுத்துன்னு இருப்பாங்க அப்படின்னு நம்ம கவனிக்கணும். ஆனா இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எதிர்கட்சி வந்து அந்த அளவுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு தான் நம்ம கவனிக்கணும். அதனாலதான் ஆளுங்கட்சி வந்து எல்லாம் நாங்க செய்யறதா சரி, இங்க எந்த மக்கள் நல்லா தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை எடுத்திருக்காங்களோங்கிற ஒரு சந்தேகம் வருது. ஆனா இங்க வந்து சில அரசியல்வாதிகளோட லாபம் இருக்கா நஷ்டம் இருக்கா அப்படின்னு பார்த்துதான் இங்க அரசியல் நடக்குதான்னு பார்த்தான்னா நீங்களே முடிவு பண்ணுங்க. இப்போ ஒருத்தர் வந்து பகல்காம் தீவிரவாதத்திலையும் அதுல ஏதாவது உயிரிழப்பு நடந்தாலும் கண்ணில் தண்ணீர் வரணும், கள்ளக்குறிச்சியில உயிரிழந்தாலும் அங்க கண்ணீர் வரணும் நமக்கு. அதே ஏர் ஷோ நடத்துனாங்க சென்னையில, அங்க உயிரிழந்தாலும் கூட கண்ணில் கண்ணீர் வந்திருக்கணும். ஆனா இல்ல, நாங்க கரூர்ல இந்த மாதிரி மரணத்துல தான் எங்களுக்கு கண்ணீர் வரும்னா அந்த இடத்துல வந்து அரசியல் இருக்கா இல்லைங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இதை தாண்டி ஒவ்வொருத்தரும் லாப நோக்கோட தான் இன்னைக்கு அரசியல் நடத்திட்டு இருக்காங்கிறது. ஏன்னா அரசியலுங்கிறது ஒரு போதைன்னு தான் நம்ம கவனிக்கணும். இங்க பதவி தான் முக்கியம், இல்ல நான் ஏதாவது ஆட்சிக்கு வந்துடணும் தான் அப்படின்னு தான் இங்க முக்கியமே ஒழிய சாதாரண மக்கள் இதுல வந்து பாதிப்படைகிறத நமக்கு நல்லா தெரியும். ஆனா இதெல்லாம் போக்குறதுக்கு வந்து ஏதாவது போதிய அறிவு இருக்கா அப்படிங்கிறத நம்ம சுய பரிசோதனை தான் பார்க்கணும். ஏன்னா இங்க எல்லாமே இதுக்கு பொறுப்புன்னு பார்க்கணும். நேற்று நடந்த கரூர் விஷயத்துக்கு வந்து ஒவ்வொருத்தரும் பொறுப்புன்னு நம்ம கவனிக்கணும். ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு அரசு சரியா நடக்குதா இல்லையா. இப்ப வந்து ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல வந்து பிரச்சாரத்துக்கு இடம் கேட்கறாங்க. ஆனா அதே அந்த கட்சிக்காரங்க வந்து நாங்க எப்படியாவது கூட்டத்தை கூட்டணும், பெரிய அளவுல வந்து நாங்க வந்து வெளிக்காட்டணும்னு நினைக்கிறது ஒரு பக்கம் இருக்கு. அதே அந்த கூட்டத்தை வந்து அரசு உங்க இஷ்டத்துக்கு விட்டுற முடியாது, நாங்க கட்டுப்பாடுன்னு ஒரு அரசுங்கிறதுக்கு ஒண்ணு இருக்கும், உளவுத்துறை ரிப்போர்ட் கொடுப்பாங்க இந்த அளவுக்கு இருக்குன்னு அவங்க போதிய ஒரு பொறுப்புணர்ச்சி இருக்குன்னு நம்ம கவனிக்கணும்.
அந்த பொறுப்பு வந்து இந்த அரசுக்கு இருக்கு, காவல்துறைக்கு இருக்குன்னு நம்ம கவனிக்கணும். இல்ல அவங்க சரியா நடக்கல, இந்த மாதிரி இஷ்டத்துக்கு பண்றாங்கன்னா அதை தடை பண்றதுல தவிர இல்லைன்னு நம்ம கவனிக்கணும். இல்ல எங்க இஷ்டத்துக்கு நடக்கிற அப்படின்னு சொன்னா அப்ப காவல்துறை எதுக்குன்னு நம்ம கவனிக்கணும். அப்ப இந்த இடத்துல வந்து கட்டுப்பாடோட வைக்கிறது யாருன்னு கூட நம்ம கவனிக்கணும். அப்போ இன்னொரு விஷயமும் இருக்கு. இன்னைக்கு அதே காவல்துறை இருக்குன்னா, அதே சில கட்டுப்பாடுகள் விதிக்கிறாங்கன்னா, அப்ப இந்த இடத்துல வந்து ஒரு கட்சி தொண்டர்களானாலும் சரி, அவங்க என்ன காவல்துறைக்கு வந்து நமக்காக தானே இருக்காங்க, நமக்காக தானே ஏதோ ஒண்ணு செய்யறாங்க, நாம அதுக்கு கட்டுப்படணுங்கிற ஒரு எண்ணமும் இந்த இடத்துல இருக்கணுங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி தான் நிகழ்வுகள் நடக்கும். அப்ப இதனால வந்து யாரு லாபம், யாருக்கு நஷ்டம்? நல்லா யோசிச்சு பாருங்க. அரசியல்வாதிக்கு இதனால நஷ்டம்னு சொல்றது வந்து முட்டாள்தனமான ஒரு பேச்சுன்னு தான் நான் பாக்குறேன். எப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு வந்து எல்லாமே ஒரு நிகழ்ச்சி வந்து இல்லை ஒரு துக்கம் வந்து அது வந்து அரசியல்வாதிக்கு லாபமா நஷ்டமான்னு தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு அஜித்குமார் மரணத்துக்கு வந்து நிறைய பேர் போயிருப்பாங்க. அதே ஆணவ கொலை இந்த மாதிரி நடந்த இடத்துக்கு யாரும் போயிருக்க மாட்டாங்க. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் அவங்க வந்து நாங்க போனா என்ன இருக்கு, என்ன இந்த இடத்துல போனா என்ன இருக்கு, இந்த அரசியல் நான் கையில எடுத்தா எனக்கு என்ன லாபம், இதுதான் யதார்த்தமான களம். இல்ல இதெல்லாம் இல்லைன்னு சொல்றவன் அரசியல் தெரியாதுன்னு தான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் தாண்டி நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு அந்த அளவுக்கு அரசியல் போதை ஒரு ஆட்சிக்கு வரணுங்கிறது இருக்கான்னா இருக்குதான். இத்தனை வருஷம் நான் ஆண்டுட்டேன், நேத்து திடீர்னு ஒருத்தர் வந்துட்டு திடீர்னு எங்களை வந்து எதிர்க்கிறாருன்னா விட்டுற முடியுமாங்கிற ஒரு எண்ணமும் இங்க இருக்கு. அது எதிர்கட்சிகள் வைக்கிற ஒரு குற்றச்சாட்டாவும் இருக்கலாம். இல்ல இந்த ஆளுங்கட்சி அரசு வந்து எல்லாருக்குமே நாங்க பொதுவான ஒரு சட்ட திட்டங்கள் தான் நாங்க வழிவகுத்து கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னோம்னா, அப்ப அந்த சட்ட திட்டங்கள் வந்து சரியா நடந்திருந்தான்னா ஏன் இந்த பிரச்சனை வரணுங்கிறது கூட ஒரு கேள்விக்குறிதான். அப்போ நிறைய மத்திய அரசு கூட இன்னைக்கு கேள்வி கேட்டிருக்காங்க, நிறைய கேள்வி. ஏன் இது வரைக்கும் வந்து யாருமே அரசு கூட்டம் நடத்தலையா, பேரணி நடத்தலையா, கும்பமேளா நடத்தலையா, ஆனா இங்க மட்டும் ஏன் இந்த அளவுக்கு நடந்திருக்கு, எங்களுக்கு வந்து அதோட ஃபுல் டீடைல்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிருக்கிறத நம்ம கவனிக்கிறோம். ஆனா இதுக்கெல்லாம் உண்மை யார் பதில் சொல்லணும்னு தான் பார்க்கணும். இந்த அரசு தான் பொறுப்பேற்கணும்னு. இப்போ கட்சி தொண்டர்களையோ இல்லை எல்லாமே அது ஒரு பக்க குற்றம், நம்ம போன பதிவிலேயே பார்த்திருந்தோம். அது இருந்தாலும் கூட ஒரு அரசு காவல்துறை வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோட இல்லாம இருக்கிற தொண்டர்கள் ஆனாலும் கூட இஷ்டத்துக்கு அவுத்து விட்டுருமா, இஷ்டத்துக்கு வந்து அவங்கள ஃப்ரீயா விட்டுருணுமா, அவங்கள அடக்க வேணாமாங்கிற ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. இதை தாண்டி இன்னைக்கு வந்து 3 பேரும் நம்ம குற்றம் சுமத்த வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு அரசு, அதே மாதிரி தவெக விஜய் ஆனாலும் சரி, அதே தொண்டர்கள் ஆனாலும் சரி, இந்த 3 பேருமே பொறுப்பு. இதை தாண்டி அனைத்து மக்களும் பொறுப்பு தான்.
ஆனா இங்க வந்து விஜய்க்கு பொதுவா ஒரு கட்சி மீட்டிங் நடத்துறாங்கன்னா அந்த பொதுவா வெளியில தான் அதாவது கண்ட்ரோல் பண்ணுவாங்க. பஸ் எப்படி போகணும், வண்டி எப்படி போகணும், இதெல்லாம் வந்து போலீஸ் பாதுகாப்பு வந்து கரெக்டா பிரிச்சு விடுறது கவனிக்கிறோம். உள்ள விழா நடக்கிற இடத்துல யாரு பாதுகாப்பா இருந்திருக்கணும்? விஜய்க்கு வந்து நாங்க இருக்கோம்னு தான் ராத்திரியிலிருந்து வந்து உட்கார்ந்துருக்காங்க நிறைய பேரு. அப்ப அவங்களுக்கு வந்து நான் என்ன செய்யணும்? போதிய உணவு, போதிய நீர் கொடுக்கணும். இல்ல உள்ள அவங்களால எல்லாம் அந்த அளவுக்கு பவுன்சர் வச்சிருக்காங்க. சில வாலண்டியர்ஸ் எல்லாம் வைக்க முடியாதான்ற மாதிரி தான் கரெக்டா அந்த ஒருங்கிணைப்பு, லேடிஸ் இங்க நிறுத்தணும், வயதானவங்க இங்க இருக்கணும், குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு. குழந்தைங்களை வேணான்னு சொன்னாலும் கூட மீறி வந்திருக்காங்க. அந்த அளவுக்கு விஜய் தான் பேர் வைக்கணுமா? அதுவும் இந்த கூட்டத்துல தான் வைக்கணுமா? ஏன் வீட்டுக்கே போய் பேர் வைக்க சொல்லலாமே? விஜய் உங்க மேல அக்கறையா இருந்திருந்தான்னா வீட்டிலேயே பேர் வச்சிருப்பாரு உங்க குழந்தைக்கு. இப்போ குழந்தைய பறி கொடுத்து எவ்வளவு ஒரு விஷயம் பாருங்க. இங்க எல்லாமே இன்னைக்கு டிவிகே தொண்டர்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்க முழுக்க அரசியல் நடக்குதுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. இது சினிமா கிடையாது. ஒரே நாள்ல வந்து நாங்க வந்து முதலமைச்சர் ஆக்கிடுறோங்கிற அந்த உணர்ச்சி இங்க இல்லை. இங்க உணர்ச்சி யார் யார் இருக்காங்களோ அவங்க தோல்விதான் நம்ம பார்க்கணும். இதெல்லாம் ஸ்லோ ப்ராசஸ். இதெல்லாம் இது ஸ்லோவா எடுத்துட்டு போய் ஒரு அரசுக்கு எதிராக ஓட்டு நம்ம கையில இருக்குல்ல. ஒரு அரசு நல்லா இருக்கா இல்லையாங்கிறது தீர்மானிக்கிறது ஓட்டு உங்க கையில இருக்குல்ல. அப்ப எதுக்கு பயப்படுறீங்க? இந்த அரசு சரியில்லைன்னா தூக்கி எறிய வேண்டும் தானே, ஓட்டு போட்டு அவங்கள புறக்கணிக்கணும். ஆனா இதெல்லாம் தாண்டி நாங்க கூட்டம் சேர்த்திட்டோம் பாருங்க. ஏன் இன்னும் சிலருக்கு வயித்தெரிச்சல் இருக்கலாம். இன்னைக்கு அரசியல்ல திருச்சியில அந்த அளவுக்கு கூட்டம் கூட்டிட்டாங்க, நாங்க இங்க இந்த அளவுக்கு கூட்டம் கூட வைக்கணும். அது கூடலைன்னா பொறாமை தான் வர செய்யும். ஏன்னா அரசியல்வாதிங்க அதுதானே பொழப்பு, அவங்கள ட்ராக்கே அதுதானே. இந்த இடத்துல லாப நஷ்டம் என்ன, நாங்க தான் கெத்துன்னு காட்டுறது, இது இங்க யதார்த்தமான உண்மை தானே இங்க. அப்ப இதெல்லாம் வந்து விஜய் ரசிகர்கள் ஆனாலும் சரி எல்லாமே புரிஞ்சுக்கணும்னு தான் நம்ம பார்வை. நிறைய இப்ப வந்து ரசிகர்களை திட்டினா நிறைய பேர் கோபம் வரலாம். ஆனா இங்க அது இல்லை, கோபம் பண்ணி இங்க பிரயோஜனமே இல்லை. திருந்தணும். ஏன்னா அத்தனைக்கும் மூல காரணமே உங்களை கட்டுப்படுத்த முடியாம நிறைய இருந்திருக்கிறது தான் இங்க ரீசன். ஆனா இங்க இதெல்லாம் தாண்டி வந்து ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு வந்து அரசியலுக்காக தான் பார்த்துட்டு இருக்காங்களே ஒழிய, அப்படி நல்லது நடந்திருந்தான்னா என்ன பிரச்சனை? இங்க எதுவுமே நடக்காது. ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு என்ன, நான் இங்க வந்தா என்ன, ஒவ்வொருத்தரும் அதை தான் பாக்குறாங்க. ஆனா தொண்டர்கள் கண்மூடித்தனமா எதுக்கு வர்றேன்னு தெரியாது. சிலர் வீடியோல பார்த்திருந்த விஜய் அவர்கள் அன்னைக்கு வந்து எங்களுக்கு வந்து அரிசி கொடுத்துருக்காங்க, அதனால இத்தனை வருஷம் கழிச்சு நான் வந்திருக்கேன் அப்படின்னு ஏதோ ஒரு பேசிட்டு இருந்தாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு நீங்க ஏதோ எதிர்பார்ப்புல வந்திருக்கீங்களன்ற மாதிரி.
வளர்ந்துருக்கணுமா வேணாமா? அந்த ஒவ்வொருத்தருக்கும் அவங்கள பாதுகாப்பு, அவங்களுக்குன்னு ஒரு நல்லா யோசிச்சு பாருங்க. அங்கே வந்தவங்க எல்லாம் ஒரு தொழிலதிபரோ இல்லை நல்ல வசதியானவங்க எல்லாம் வரல, அடிமட்ட தொண்டர்கள் தான் வந்திருக்காங்க. அப்போ அந்த தொண்டர்கள் எல்லாம் ஒரு நமக்குன்னு ஒரு பாதுகாப்பு உறுதி செஞ்சு நம்மளும் வாழ்க்கையில பெரியவங்க ஆகணும்னு ஒரு எண்ணமே நமக்கு இல்லையா அந்த கேள்வி. ஏன்னா ஏமாந்ததுக்கு அப்புறம் எதுவுமே வாழ்க்கை யோசிக்க முடியாது. உசுறு போனதுக்கு அப்புறம் ஒன்றும் பேசி பிரயோஜனமே இல்லை. இன்னைக்கு நாளைக்கு அவங்க அரசியல் நடத்திட்டு தான் இருப்பாங்க. ஆனா உனக்கும் எனக்கும் இன்னைக்கு நம்ம இழந்து போன அடிமட்ட தொண்டர்கள், சகோதர சகோதரிகள் உயிர் கிடைக்குமா நமக்கு? அவங்க அரசியல் நாளையிலிருந்து வேற மாதிரி போகும், திசை திருப்பிட்டு போவாங்க. இதை வச்சே அரசியல் செஞ்சுட்டு போவாங்க. இதுல லாபம் என்ன நஷ்டம் என்னன்னு இதை முன்னிறுத்தி தான் எலெக்ஷன் நோக்கி போவாங்க. ஆனா இன்னைக்கு உசுரை கொடுத்தவன் இதெல்லாம் தான் யோசிக்கணும்.
மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன், மனிதானே மகத்தானவன்.